எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து குக்கரில் பால் payassam எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அந்த குக்கரில் வந்து லேசாக வந்து அடி பிடிக்குது அந்த ஜவ்வரிசி மட்டும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ரெண்டரை லிட்டர் cooker எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஜவ்வரிசி நூறு கிராம் போட்டுக்கோங்க. நூறு கிராம் வந்து சேமியா போட்டுக்கோங்க. ஒரு லிட்டர் தண்ணி எடுத்து அதில் ஒரு பாட்டில் ஒரு லிட்டர் பாட்டிலில் அளந்து அதில் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ்லேயே மீடியத்தில் வச்சு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ அதை வந்து எடுத்து தனியாக ஓரமாக வச்சுருங்க. இப்போ வந்து அந்த இது வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கும். அது வந்து திறந்து பார்க்கும்போது அந்த குக்கரை திறந்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு வந்திருக்கும். லேசாக வந்து லே பிடிச்சிருக்கும், லேசாக அடியில் மட்டும் லேசாக பிடிச்சிருக்கும். இல்லைன்னா ஒரு விசில் வேணால் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பால் வந்து ஒரு லிட்டர் பால் எடுத்து கொதிக்க வச்சு அதை ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அதில் வந்து தனியாக ஒரு கிண்ணத்தில் வந்து நெய் ஊற்றி முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம், அதுக்கப்புறம் அந்த அந்த ஏலக்காயெல்லாம் வறுத்து எடுத்துக்கோங்க. பாலில் வந்து ரெண்டு மெஷரிங் கப் அளவுக்கு சீனி எடுத்து, வெள்ளை சீனி எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் வந்து ஒன்றா கலந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வந்து அந்த பாலில் கலந்து விட்ருங்க. அந்த குக்கரில் இருக்கிற சேமியாவையும் ஜவ்வரிசியும் எடுத்து அந்த பாலில் போட்டுட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டு நல்லா வந்து இது பண்ணி விட்ருங்க. நல்லா கரைச்சி விட்ருங்க. இது வந்து குழந்தைங்க கொடுக்கலாம், பெரியவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்க சாப்பிடுங்க. இது மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட்ஸை வந்து எனக்கு எழுதுங்க. நன்றி.